Redhills பக்கம் Metro ட்ரெயின் வரதுனால இடம் வாங்குகிற அனைவருக்குமே அதிர்ஷ்டந்தாங்க.
காலங்களில் அவள் வசந்தம்.
இந்த இடம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வசந்த காலம்.
என்ன சொல்லுவேன்?
இந்த இடத்த பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. ரெட்ஹில்ஸ் வந்து காரனோடை பஜார்லேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்கிற CMDA approved இடங்க. 30 அடி ரோடு, 24 அடி ரோடு கொண்ட இடம்.
பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும்.
இந்த இடத்துல 510 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குங்க. எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கலாம். ஆல் ஃபேஸிங், கிழக்கு வாசல், வடக்கு வாசல், மேற்கு வாசல். ரெட்ஹில்ஸ் பக்கம் எல்லா இடமும் விலை ஏறிக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் ஸ்கொயர் ஃபீட் விலை, சதுரடி ரேட் வந்து 1850 ரூபா தான். CMDA approved இடம். இதை வாங்கி வச்சாலும் பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். உடனேயும் வீடு கட்டலாம்.
என்ன விலை அழகே?
வீடுகளுக்கும் பக்கத்தில், பஸ் ரோடுக்கும் பக்கத்தில், வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம். வீடும் உடனே நீங்கள் கட்டலாம்.